திருநாவுக்கரசர் சுவாமிகள் இயற்றிய திருமுறையில் 57வது திருப்பதிகம். பாடுவது சிவனடியாள். பாட்டான நல்ல தொடையாய் போற்றி, பரிசையறியாமை நின்றாய் போற்றி, சூட்டான திங்கள் முடியாய் போற்றி, தூமாலை மத்தம் அணிந்தாய் போற்றி, ஆட்டான தஞ்சும் அமர்ந்தாய் போற்றி, அடங்கார் புறமெரிய நக்காய் போற்றி, காட்டானை மெய்த்தோளுரித்தாய் போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி, அதிராவினைகள் அறுப்பாய் போற்றி, ஆல நிழற்கில் அமர்ந்தாய் போற்றி போற்றி, சதுரா சதுர குழையாய் போற்றி, சம்பர்மை புகந்தலைவா போற்றி, எதிரா உலகம் அமைப்பாய் போற்றி, என்றும் மீளாவருள் செய்வாய் போற்றி, கதிரார் கதிருக்கோர் கண்ணே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி, செய்யாய் கரியாய் வெளியாய் போற்றி, செல்லாத செல்வமுடையாய் போற்றி, ஐயாய் பெரியாய் சிறியாய் போற்றி, ஆகாய வண்ணமுடையாய் போற்றி போற்றி, வெய்யாய் தனியாய் அணியாய் போற்றி, வேளாத வேள்வியுடையாய் போற்றி, கையார் தழலார் விடங்கா. திருநாவுக்கரசர் சுவாமிகள் இயற்றிய திருமுறையில் 57வது திருப்பதிகம். பாடுவது சிவனடியாள். பாட்டான நல்ல தொடையாய் போற்றி, பரிசையறியாமை நின்றாய் போற்றி, சூட்டான திங்கள் முடியாய் போற்றி.